திருவாரூர் போக்குவரத்து பணிமனையிலிருந்து ஐம்பது சதவீத பேருந்துகள் இயக்கம். சிஐடியுசி, ஏஐடியுசி, ஏடிபி, பிஎம்கே, ஐஎன்டியுசி உள்ளிட்ட பதினாறு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி முடிக்க வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு DA நிலுவைத் தொகை மற்றும் பண பலன்களை வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், பணியில் இறந்த தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும், ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கு பிறகு பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்தத்தில் அறிவித்திருந்தனர். இந்நிலையில் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நேற்று இரவு பனிரெண்டு மணி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பாதிக்காதவாறு காவல்துறையினர் பாதுகாப்புடன் தமிழ்நாடு அரசு பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். இதில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் எல்பிஎஃப் வேலைநிறுத்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இதன்படி திருவாரூரில் உள்ள அரசு போக்குவரத்து பணிமனையில் அறுபத்தி எட்டு பேருந்துகள் உள்ள நிலையில் ஐம்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா செவன் தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.